ஓம் சரவணபவ. வணக்கம் நண்பர்களே. விருச்சிக ராசிக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் தாங்க. செவ்வாய் பகவான் சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கந்தவேல் முருகனுடைய அம்சம். தமிழ் கடவுளான அந்த கந்தவேல் முருகன் தான். அதாவது எத்தனை போராட்டம் வந்தாலும் அந்த போராட்டங்களை தாண்டி வெற்றி பெறக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த முருகப்பெருமான் தாங்க. அதனாலதான் விருச்சிக ராசி என்பவர்களை முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது கட்டாயம்னு சொல்லுவாங்க. அதனால உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அது இந்த நேரத்துல முருகப்பெருமானுடைய அனுகிரகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சில வழிபாட்டு முறைகளை முருகப்பெருமானுக்காக நீங்க செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்கள்ல விருச்சிக ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி என்பது உங்களை யாருமே அவ்வளவு சீக்கிரம் ஏமாத்த முடியாதுங்க. அப்படியே யாராவது ஏமாத்தினா கூட நேரம் பார்த்து அவங்கள பொறுத்த வரைக்குமே நீங்க அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுல நீங்க கில்லாடிங்கன்னு சொல்லலாம். அப்படி பாக்குறப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாங்களோ சொல்லி வச்ச மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்க எதையாவது சொன்னா எதையாவது செஞ்சா அது பலிக்கும். அதனால நேர்மறை சிந்தனை இந்த நேரம் அதிகப்படுத்த பாருங்க. நேரம் சரியா தான் இருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். பண வரவு பார்த்துட்டாலும் எந்த வகையிலையாவது இந்த நேரம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். செல்வாக்கு மட்டும் இல்ல, சொல்வாக்கு சிறப்பா இருக்குது. நீங்க எங்க போனாலும் உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். எதிரி தொல்லை பொறுத்த வரைக்குமே இல்லாமலாம் இல்ல, எந்த காலத்துலயும் எதிரி தொல்லைங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இந்த நேரம் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அவங்கள விட எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க, சிறப்பா செய்ய பாருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லபடியா தான் அமையும். ரொம்ப முக்கியமா அதிகமா யார்கிட்டையும் நெருக்கம் காட்டுறது வேண்டாம். குறிப்பா எதிர்ப்பாளின வகையில நீங்க நெருக்கம் காட்டுறது வேண்டாம். இது கடுமையான கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தும். மத்தபடி இந்த நேரம் சிறப்பா தான் இருக்குது. சுறுசுறுப்பா இருக்க பாருங்க. உங்களுக்கு சுறுசுறுப்பை பத்தி சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்லை. சோம்பேறித்தனமா நீங்க இருந்தது கிடையாது. ஆனா மனசுல இனம் புரியாத மனக்கவலை பதட்டம் வந்துட்டே இருக்கிறதால என்னதான் கடுமையான உழைப்பு கொடுத்தாலும் ஒரு நல்ல நிலைமை இந்த நேரம் இல்லாத ஒரு சூழ்நிலை தான். முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டங்கள்ல உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிடிச்சமான வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால நீங்க இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு தான். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நீங்க முருக பெருமானுக்காக ஒரு விரதம் இருக்கிறது நல்லதுதான். அது உங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. அதாவது கந்த சஷ்டி விரதம், அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் கந்த சஷ்டி தினங்களை நீங்க வழிபாடு செய்யறது முருகப்பெருமானுக்கு ஒரு நல்ல பலனை. அதுவும் விருச்சிக ராசி அன்பு இந்த நேரம் நீங்க விரதம் இருக்கிறது நல்லதுதான். குறிப்பா இந்த குழந்தை பாக்கியம் வேண்டவங்க இந்த கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி பெரும்பாலும் வாழ்க்கையில எந்த குறையா இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடைக்கும். சொந்த வீடு அமையணுமா, நோய் தீரணும்னா, வேலையில எந்த குறையும் இல்லாம இருக்கணுமா, குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கணுமா, வாழ்க்கை துணையா இருக்கட்டும், குடும்ப பெரியவங்களா இருக்கட்டும், ஒத்துமை கிடைக்கணும், எல்லா வகையிலும் சிறப்பான பலன் கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவங்க மனதார அந்த கந்தவேல் முருகனை வேண்டி நீங்க வழிபாடு செய்யறது நிச்சயம் நல்லது நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யக்கூடியவங்களுக்கு இந்த சஷ்டிங்கிறது பல நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக அமையும். பெரும்பாலும் இந்த நேரத்துல வயசானவங்களா இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி வேறு சில காரணங்களால என்னால தினமுமே இந்த ஆறு நாட்களுக்கும் என்னால கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியும்னு நினைக்கக்கூடியவங்க, ஒரு ஆறுதலான விஷயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு தீபம் ஏற்றியாவது வீட்டுல முருகப்பெருமானுக்காக தீபம் ஏற்றியாவது இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஆனா எதை செய்யறதா இருந்தாலும் உங்க குல தெய்வத்தோட அருளை பெற முயற்சி செய்ய பாருங்க. அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரதும், குல தெய்வத்தை நினைச்சு தீபம் ஏத்தன பின்னாடி முருகப்பெருமானுக்காக ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. அதாவது சண்முக தீபம் ஏற்றி விளக்கு அதாவது தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. சண்முக விளக்குங்கிறது ஆறு தீபம், ஆறு அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்க பேச்சு மத்தவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குங்க. நீங்க என்ன பேசினாலும் மத்தவங்க கேட்பாங்க, மனசுல நிம்மதி கிடைக்கும். சாமர்த்தியமா பல விஷயங்கள் செஞ்சு முடிக்க போறீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. தொழில் வளர்ச்சியில நிறைய திட்டங்கள் கொண்டு வர போறீங்க, அதுவுமே சிறப்பு தாங்க. கொஞ்சம் இந்த நேரம் பயணம் அதிகமா தான் இருக்கும். வேலை விஷயமா இல்லைன்னா ஏதாவது குடும்ப சூழ்நிலை, குடும்ப சொந்த பந்த வகையில சுப நிகழ்ச்சி கலந்துக்கிறதுன்னு ஏதாவது ஒரு வகையில் இந்த நேரம் அலைச்சல் இருக்குங்க. ஆனாலுமே இந்த நேரம் உங்களுக்கு இந்த பயணத்தால சிறப்பான பலன் தான். குடும்பத்திலுமே கணவன் மனைவிக்கிடையே அன்பு சிறப்பா இருக்குது. குடும்ப வருமானத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில வருமானம் வந்துடும். பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் இந்த நேரம் உங்க கௌரவம் சிறப்பா இருக்குங்க. எங்க போனாலும் மதிப்பு மரியாதை சிறப்பா இருக்கும். உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசக்கூடியவங்க கூட உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. நிறைய நல்ல மாற்றத்தை இந்த நேரம் பெற போறீங்க. எதிர்காலத்துல மனசுல வச்சுட்டு இந்த நேரம் நீங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. இப்போதைக்கு மட்டும் யோசிக்காம வரக்கூடிய எதிர்காலத்துக்காகவும் இந்த நேரம் யோசிக்க பாருங்க. கண்டிப்பா சிறப்பான பலன் கிடைக்கும். வருமானத்துல பொறுத்த வரைக்குமே எந்த குறையும் இருக்காது. வருமானம் நல்லபடியா கொண்டு வர முடியும். ஏன்னா பாகிஸ்தானத்துல உச்ச ராசியில குரு பகவான் இருக்கிறாரு. அதனால வருமானம் கொண்டு வர முடியும். முன்னாடி இருந்து செலவு கூட இந்த நேரம் இருக்காதுங்க. செலவு கூட கட்டுக்கடங்கி தான் இருக்கும். சனி ஒரு ராகு இணைஞ்சிருக்கிறதால உடம்புல தான் தொந்தரவு கொடுக்கும். தேவையில்லாத அலைச்சல் இருக்குல்ல, அதாவது வெளியில அடிக்கடி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுல்ல. அதனால நேரங்கட்ட நேரத்துல சாப்பிடுவீங்க, கண்ட இடத்துல சாப்பிடுவீங்க. அதனால உடல் ஆரோக்கியம் கெடும். ஏற்கனவே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதால இந்த நேரம் பயணங்கள் முடிஞ்ச வரைக்குமே குறைக்க பாருங்க. அப்படியே நீங்க சாப்பிட்றதா இருந்தாலும் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறது நல்லது. உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி பயணம் செய்யறப்ப உங்க பொருட்களை, பணமா இருக்கட்டும், ஒரு விலை உயர்ந்த பொருளா இருக்கட்டும், அதை பத்திரமா பாத்துக்கணும். களவு போகக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா தான் இருக்குது.
பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கடனா யாருக்கும் கொடுக்க வேண்டாம். உதவி செய்யறது நல்லதுதான், ஆனா அந்த சொந்தக்கார வகையில உறவுக்கார வகையில பணத்தை கொடுத்துட்டு பின்னாடி வருந்தாதீங்க. திரும்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது மத்தவங்க கூட வாங்கிடலாம், ஆனா அந்த சொந்த பந்தத்துல பணத்தை கொடுத்துட்டு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும் வாங்குறதா இருக்கட்டும் மனஸ்தாபத்தை தான் ஏற்படுத்தும். அதனால இந்த விஷயத்துல கவனமா இருங்க. திருமண வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகளா இருந்தா, அதாவது பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தசாபுத்திக்கு ஏத்த மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க ஒரு நல்ல ஆன்மீக பயணம் போகக்கூடிய வாய்ப்பு, அதாவது உங்க மனசுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல ஆன்மீக பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலையில பொறுத்த வரைக்குமே சனி வக்கரமா இருக்கிறதும் ராகுவோட இணைஞ்சிருக்கிறதும் கொஞ்சம் ஒரு மோதல் போக்கு இருக்கும் வேலை செய்யற இடத்துல. ஆனா, ஆனா நீங்க அனுசரிச்சு தான் போயாகணும். வளைஞ்சு கொடுத்து போகிறது உங்களுக்கு பிடிக்காததான், ஆனாலும் கொஞ்சம் பொறுத்து போக பாருங்க. புதுசா வேலைக்கு முயற்சி செய்றீங்கன்னா கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். நீங்களாவே முயற்சி செய்ய பாருங்க. இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். எதுவா இருந்தாலும் கவனம் கொடுக்கணும். மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம், மற்றவங்களோட நிலையில கவனம் கொடுக்கறது வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருந்துட்டா போதும். தினசரி என்ன வேலையில செஞ்சுட்டு வரீங்களோ அந்த வேலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இதனால தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்க முடியும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. வருமானத்தை பத்தி நீங்க பெருசா போராட வேண்டிய அவசியம் இல்லை. சிறப்பா இருக்குது. நெருக்கடி இல்லாத சூழ்நிலை தான். முன்பணம் இல்லாம பொருட்களை வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க அதை அனுப்புறதை மட்டும் தவிர்த்துக்கங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தான். புதுசா முதலீடு செய்றீங்களா இருந்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் நேரம் கவனமா இருக்கணும். ஏன்னா கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட்டாளி வகையில பிரச்சனை கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வருமானத்துல குறையில்லைங்க. இந்த நேரம் நிறைய வெற்றி வாய்ப்பு காத்திருக்குது. லாபம் தரக்கூடிய நேரம் தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டம் கட்சியில ஆதரவு இருக்குது. மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கு. இந்த நேரம் நிறைய பொறுப்பு வர இருக்கும். பொறுப்பு இந்த நேரம் தட்டி கழிக்காம ஏத்துக்கிறது தான் நல்லது. மாணவர்களுக்கு சிறப்பா இருக்கு. அரசாங்க வழியில அனுகூலமான பலன் கிடைக்குங்க. அதாவது கல்வி உதவித்தொகையா இருக்கட்டும், மேற்கொண்டு நீங்க படிக்கக்கூடிய விஷயத்துக்கு எல்லாமே ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறதா இருக்கட்டும், இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் தான். விசேஷமான உயர்கல்வி படிக்கிறதுக்கும் இந்த நேரம் வாய்ப்பு அதிகம் தான். விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு விளைச்சல் வருமானம் உங்க மனசுக்கு நிறைவு தரும். விவசாயத்துக்கு சம்பந்தப்பட்ட அடிப்படை வசதி கிடைக்குங்க. புதுசா வேலை நிலை வாங்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்குது. பழைய கடன் பிரச்சனை அடைச்சிட்டாலே நிம்மதி நினைக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலம் சிறப்பு தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே ஒரு மன நிறைவுல எந்த குறையுமே இல்லைங்க. மனக்குழப்பம் இல்லாம இருந்துட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. அதே மாதிரி உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். பெரும்பாலான கிரகம் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சாதகமா தான் இருக்குது. முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். ஓரளவு நல்ல பலன் தான். மற்றபடி பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியா பார்த்துக்கிட்டீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் குரு பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது. அவருடைய பார்வை பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி எதெல்லாம் பிரச்சனையா இருந்ததோ அது படிப்படியா நீங்கும். பிரச்சனை, போராட்டம், குடும்ப வாழ்க்கையில இருந்த சிக்கல் இது எல்லாமே நீங்கும்.
எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது. ரொம்ப நாளா தடப்பட்ட வேலை நடக்கும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருந்தவங்க கூட ஒண்ணு சேரக்கூடிய நேரம் தான். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிச்சவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்புன்னு சொல்லலாங்க. பிள்ளைகள் வழியில பெருமை உண்டாகும். அதே மாதிரி இள வயசுக்காரங்களுக்கு காதல் மலரக்கூடிய நேரம் தான். காதல்லையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பம், தொழில், வேலை எதுலையுமே நெருக்கடி இல்லை. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வில்லங்கள் இல்லாம பாத்துக்கோங்க. மற்றபடி சிறப்பான நேரம் தான். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானமா செயல்படணுங்க. நினைச்சதை சாதிக்கணும்னா நிதானம் தான் இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கையில் எடுக்கிற வேலையை பொறுத்த வரைக்குமே நல்லபடியா முடியும். குடும்பத்திலயும் சந்தோஷம் இருக்குது. கணவன் மனைவி கூட எனக்கு இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனா போதும், சிறப்பு தான். புதுசா வாகன யோகம், நகை வாங்குற யோகம், குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு பாதிப்பில்லை. நல்ல ஒரு ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். வருமானம் உண்டு, கொஞ்சம் செலவு உண்டு. ஆனா சமாளிச்சிடலாம், ஓரளவு நிம்மதி கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்களுமே கொஞ்சம் நிதானமா இருக்கணுங்க. எந்த வேலையும் அவசரப்படக்கூடாது. உடனடியா முடியணும்னு அவசரப்படக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. அக்கறையா இருக்கணும். யோசிச்சு செயல்பட பாருங்க. தொழில் வியாபாரத்துல பாதிப்பு இல்லை. குருவோட பார்வை இருக்கிறதால எங்க போனாலும் செல்வாக்கு சிறப்பா இருக்குது. குடும்பத்துல இருந்த குழப்பம் நீங்க கூடிய நேரம் தான். எந்த ஒண்ணுலுமே இந்த நேரம் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. பின் விளைவை பத்தி யோசிச்சு செஞ்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லைங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க உங்களுக்கு அப்படிதான். கணவனா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், உங்களுக்கு அவங்களால நிம்மதி கிடைக்கக்கூடிய நேரம் தான். பல வகையில் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. மனசை போட்டு குழப்பிக்காம இருக்க பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் என்ன மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.